அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்தை படைக்கும்போது மனித சமூகத்தை ஒரு குடும்ப கட்டமைப்புடையவனாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். அந்த குடும்பத்தை பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த குடும்பத்தை சீரான பாதையில் நடாத்துவதற்கும் ஒழுக்கவியலான ஒரு குடும்பமாக அதை மாற்றி அமைப்பதற்கும் கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினுடைய விடயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் மரணித்ததற்கு பின்னால் மறுமையினுடைய விசாரணையுடைய சந்தர்ப்பத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த குடும்பம் சம்பந்தமாக அந்த மனிதரிடத்தில் விசாரணை செய்ய இருக்கிறான். அல்லாஹனுடைய தூதர் மிக தெளிவாக சொன்னார்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் மக்களும் நிச்சயமாக அந்த குடும்பத்தினுடைய விடயம் சம்பந்தமாக மறுமையில் விசாரிக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையாகவும், ஒரு மனிதன் தன்னை மறுமைக்காக வேண்டி தயார்படுத்தக்கூடிய நிலையில் குடும்பத்துடைய விடயம் சம்பந்தமாகவும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இஸ்லாத்தின் மூலமாக நமக்கு அழகிய வழிகாட்டுதல் வழங்குகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் ஒரு குடும்பத்தை வழிநடாத்துவதற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். பெண்கள்தான் குடும்பத்தில் அதிக நேரங்கள் குடும்பத்தினோடு செலவழிக்கக்கூடியவர்களாக, நேரத்தை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆண் மக்களை பொறுத்தவரைக்கும் அந்த குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை தேடக்கூடிய நிலையில் அந்த குடும்பத்திற்கான அந்த குழந்தைகளை ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு குழந்தைகளாக சமுதாயத்தில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பொருளாதாரத்தை தேடி அலையக்கூடிய நிலையில் ஆண் மக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். அப்போ கூடுதலான நேரத்தை கழிக்கக்கூடிய, குடும்பத்தினரோடு தன்னுடைய அதிக நேரத்தை செலவழிக்கக்கூடிய பெண்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமான அறிவு நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு குடும்பத்தை சீரான முறையில் கட்டமைப்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை போன்று இலகுவான முறையில் அந்த குடும்பத்தை நல்லொழுக்கமுள்ள ஒரு குடும்பமாகவும் ஒரு சீரான குடும்பமாகவும் மாற்றி அமைப்பதற்கு வேறு எந்த ஒரு மதமும் எந்த ஒரு சித்தாந்தமும் எந்த ஒரு கொள்கையும் சொல்லாத அளவுக்கு வழிகாட்டுதல்களை என்ன செய்கிறது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழங்குகின்றது. அப்போ அந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக அந்த குழு அந்த குடும்பத்தை சீரமைக்கக்கூடிய நேரத்தில், அந்த குடும்பத்தை கட்டமைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த குடும்பத்தை மிக பெரும் நல்லொழுக்கமுள்ள ஒரு குடும்பமாக என்ன செய்கிறான், அமைத்து தருகின்றான். அப்போ மறுமையில் வெற்றி அடையக்கூடிய நிலையை நாங்கள் என்ன செய்ய முடியும், அந்த குடும்பத்தினரூடாக நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் அல்லாஹு தாலா உலகத்தில் நமக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக படித்து கொள்வதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறான் என்றால் நிச்சயமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு நமக்கு அல்லாஹுனுடைய ஒரு மிகப்பெரிய அருளினால் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய கண்டி மாவட்டம் நடாத்தக்கூடிய ஒரு மாபெரும் பெண்களுக்கான ஒரு ஒன்று கூட நிகழ்ச்சி ஒன்று அக்குரணை நகரில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான நிகழ்ச்சி மாத்திரமாக இது ஏற்பாடு செய்யப்படவில்லை. பெண்களுக்கான ஒன்று கூடல் என்று போட்டிருந்தாலும் ஆண்களுக்கான தனி இட வசதி ஒன்று ஏற்பாடு செய்து ஆண்களும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை என்ன செய்திருக்கிறார்கள், ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய கண்டி மாவட்டத்தின் மூலமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது எதிர்வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை இரண்டரை மணி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி நடாத்தப்பட இருக்கிறது. ஒரு குடும்பத்தை எவ்வாறு கட்டமைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய, ஒரு குடும்பத்தை எப்படி நல்லொழுக்கத்தினுடைய பாதையில் ஒரு மனிதன் இட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வழிகாட்டுதல்களும் கிட்டத்தட்ட ஐந்து தலைப்புகளின் ஊடாக விளங்கப்படுத்தப்பட இருக்கிறது. நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பெண்களையும் கலந்து கொள்ள செய்து இஸ்லாமிய குடும்பமாக என்ன செய்யுங்கள், உங்களுடைய அந்த குடும்பத்தை மாற்றி அமையுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய இந்த வாய்ப்பை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி மறுமையில் வெற்றி பெறக்கூடிய சமுதாயமாக மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.